குட்டிஸ் இந்த வீடியோல விலங்குகளும் அதன் குட்டிகளோட பெயர்களையும் படிக்கலாம் டாக் அதன் குட்டி பப்பி டாக் பப்பி கேட் அதின் குட்டி கிட்டன் கேட் கிட்டன் கோட் அதின் குட்டி టీ కాస్దిన్ కుటి அதின் குட்டிங் டக் டக்லிங் டீர் அதின் குட்டி ஃபோன் டீர் ஃபோன் லயன் அதின் குட்டி கப் லயன்

ി അതിൻ കുട്ടി ഫോൾ ഡോകി ഫോൾ ചിക്കൻ ചിക് സ്വൻ അതിൻ കുട്ടി സിഗ്നറ്റ് സ്വാന് സിഗ്നറ്റ് ఈగల్ అదిన్ కుట్టి ఈగ్లెట్ ఈగల్ ఈగ్లెట్ రాబిట్ అదిన్ కుట్టి బన్నీ బన్నీ రాబిట్ బన్నీ ఎలిఫెంట్ అదిన్ కుట్టి కాఫ్ ఎలిఫెంట్ కాఫ్

ஜி அதி காயின் பெயின் அதின் குட்டி கேட்ட பில்லர் பட்டர்ஃபிளை கேட்ட பில்லர் Thank you, Thank you.